Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீன்ஸ் பருப்பு உசிலி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட செட் ஆகும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு 45 மினிட்ஸ் நான் ஊற வச்ச கடலைப்பருப்பு, அது கூடவே வரமிளகா காரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன். 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். சோம்பு, அது கூடவே நான் சால்ட் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த பீன்ஸை நம்ம வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு பீன்ஸ் இந்த அளவுக்கு தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம் ஆச்சு. இது கூடவே நான் உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பருப்பு உசிலி பண்ணுறதுக்கு நம்ம அரைச்சோம் இல்லையா பருப்பு, அதை வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயிலேயே தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த பருப்பு தனித்தனியாக ஒன்றோட ஒன்று சேராமல் ஒட்டாமல் தனித்தனியாக உதிரியாக வர அளவுக்கு நம்ம இதை வதக்கி தனியாக வச்சுக்கணும். இப்போ எந்த ஸ்டேஜ்னால் இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வதங்கி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம இதுதான் பருப்பு உசிலிக்கான ரைட் கன்சிஸ்டன்சி. இந்த அளவு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சோம் இல்லையா பீன்ஸு, உப்பு போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் வேக வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டும் நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க. இதில் எந்த விதமான தண்ணியும் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. இல்லை இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் இது வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி தெரியும். அந்த கன்சிஸ்டன்சி பருப்பு உசிலினா நல்லா உதிரி உதிரியாக வரும். ஸோ அதுதான் இதோட கன்சிஸ்டன்சி. நெக்ஸ்ட்டு வந்து இதில் நான் லாஸ்ட்டாக தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைனாலும் இதில் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டால் சீக்கிரமாக கெட்டு போய்டுன்றதுனால தேங்காய் நிறைய பேர் போட மாட்டோம். தேங்காய் போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டோம்னா நைட் ஆனாலும் கெட்டு போகாது. ஸோ இதுதான் இந்த பருப்பு பீன்ஸ் பருப்பு உசிலிக்கான அவுட்புட் ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. மறக்காம ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு vlogல இன்னொரு ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Tata bye friends, bye bye.